கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் கடந்த ஓராண்டாக ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த தமிழக அரசிற்கு அவர்களினுடைய தீராத பிரச்சனையான முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் மூலம் அவர்களின் பத்தம்ச கோரிக்கையை தீர்க்க வேண்டும் என கோரிக்கை வைத்து கடந்த ஓராண்டு காலமாக தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறோம். இதன் அடிப்படையில் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கால்நடைத்துறை ஆணையர் அரசிற்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனையை தீர்வு காணலாம் என பரிந்துரை செய்கிறார். இதன் அடிப்படையில் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இதே இடத்தில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் இருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உற்பத்தி நிறுத்த போராட்டம் மேற்கொள்வோம் என அறிவித்து அரசிற்கும் அனைத்து நிறுவனங்களுக்கும் அரசில் இருக்கும் மாவட்ட செயல ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் உட்பட அனைத்து அனைவருக்கும் இந்த பிரச்சனையை குறித்து எடுத்து கூறியதன் அடிப்படையில் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தின் அறிவித்ததன் அடிப்படையில் அரசு எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அனைத்து அமைச்சர்களையும் சந்தித்திருக்கிறோம், முதலமைச்சரையும் பலமுறை சந்தித்திருக்கிறோம், கால்நடைத்துறை அமைச்சரையும் பலமுறை சந்தித்திருக்கிறோம். அவர்கள் இந்த பிரச்சனை குறித்து எவ்வித தீர்வும் ஏற்படுத்தாமல் விவசாயிகள் குறித்து எவ்வித விவசாயிகளுக்கு எந்த விதத்திலும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு முனையாமல் தற்பொழுது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடந்த நாற்பது நாட்களுக்கு மேலாக உற்பத்தி நிறுத்த போராட்டம் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கால்நடைத்துறை ஆணையர் அலுவலகம் முற்றுகையிட்டதன் அடிப்படையில் இருபத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் என தெளிவாக அறிவித்ததன் அடிப்படையில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஊரிலிருந்து கிளம்பி மிக பெரும் நம்பிக்கையுடன் கால்நடைத்துறை ஆணையர் அலுவலகத்திற்கு வந்தபோது அரசு, தற்பொழுது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு நரித்தந்திரமாக இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையை ரத்து செய்தது. கடைசி நிமிடத்தில் ரத்து செய்தது. வந்து கேட்கும் பொழுது அந்த அலுவலர்கள் என்ன கூறினார்கள் என்றால், அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாம் என பரிந்துரை கொடுத்ததாக கூறினார்கள். நாங்கள் அரசு அலுவலர்களை அமைச்சர்களை சந்திக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து அமர்ந்த போது அவர்களிடம் எந்த விதமான தரவுகளும் இல்லை என்று தரவுகளை எடுத்த பின்பு ஏழாம் தேதிக்குள் முறையான அறிவிப்பு வரும் என்று அரசு கூறிய நிலையில் எந்தவித அறிவிப்பையும் இதுவரை விவசாயிகளுக்கு கொடுக்கப்படாமல் உள்ளது. இந்த அரசு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு அவர்களிடமிருந்து தேவையான கவனிப்புகளை பெற்றுக் கொண்டார்களோ என்றுதான் என்ன தோன்றுகிறது. அவர்களுக்கு விவசாயிகள் யாரும் வேண்டும் வேண்டியதில்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதாகவே நாங்கள் விவசாயிகள் கருதுகிறோம். இந்த கோரிக்கையானது கட்சி கடந்து அனைத்து கட்சியில் இருக்கும் நண்பர்களும் இந்த கோரிக்கைக்காக களத்திலே நிற்கிறார்கள். ஏனென்று கேட்டால் இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் விவசாயிகள் கடுமையாக வஞ்சிக்கப்பட்டு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபது இறுதியில் தற்பொழுது மூன்று மூன்று ரூபாய் ஐம்பது பைசாவாக இருந்த அடிப்படை வளர்ப்பு கூலி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாக உயர்த்தப்பட்டது. அப்பொழுது இருந்த இடுபொருள் செலவினங்கள் தற்பொழுது குறைந்தபட்சம் மூன்று மடங்கு நான்கு மடங்கு உயர்ந்து உயர்ந்து விட்டது. அது அனைவருக்கும் தெரியும், அரசிற்கும் தெரியும். இருப்பினும் இந்த விவசாயிகளின் நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க மனசில்லாமல் விவசாயிகளை வஞ்சிக்கும் விதமாகவே மேல்மட்டத்தில் உள்ள அரசு செயல்பட்டு வருகிறது. ஆகவே விவசாயிகளின் கோரிக்கையை இந்த சட்டசபையிலே உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என விவசாயிகள் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி பிரதான எதிர்க்கட்சியும் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து வெளிநடப்பு செய்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். இதை வலியுறுத்தி அவர்கள் நேற்று நடந்த சட்டசபை நிகழ்வுக்கு பின்பும் அவர்கள் தெளிவாக பேசியிருக்கிறார்கள். ஆகவே இந்த அரசு இந்த சட்டசபை முடிவதற்குள் கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என கேட்டுக்கொண்டு கோரிக்கை கோட்டையை நோக்கிய பேரணியை நாங்கள் நடத்தி கொண்டுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த மூன்று கோரிக்கை முக்கியமான கோரிக்கை என்ன கோரிக்கை?
அடிப்படை கோரிக்கை முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் மூல மூலமாக அடிப்படை வளர்ப்பு கூலியை ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவில் இருந்து இருபது ரூபாயை இருபது ரூபாயாக உலர்த்தி உயர்த்தி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். கறிக்கோழி பண்ணை என்பது விவசாயத்தினுடைய தொடர்புடைய ஒரு தொழில். ஆகவே கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். மூன்றாவதாக அடிப்படை வளர்ப்பு கூலிக்கு தற்பொழுது வளர்ப்பு கூலி கொடுப்பதற்கு எஃப்சிஆர் என்கின்ற ஒரு நடைமுறையை நிறுவனங்கள் பின்பற்றுகின்றன. இந்த எஃப்சிஆர் என்கின்ற நடைமுறை அடிப்படையில் தவறான நடைமுறையாகும். ஏனென்று கேட்டால் வளர்ப்பதற்கான குஞ்சுகளை நிறுவனங்களை வழங்குகின்றன, தீனிகளை நிறுவனங்களை வழங்குகின்றன, மருந்துகளையும் நிறுவனங்களை வழங்குகின்றன. எல்லா நிறுவனங்களும் ஒரே மாதிரியான நடைமுறையை பின்பற்றுவதில்லை. ஆகவே விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். இந்த எஃப்சிஆர் என்கின்ற நடைமுறையை தவிர்த்து அடிப்படை வளர்ப்பு கூலியை, நியாயமான அடிப்படை வளர்ப்பு கூலியை வழங்க வேண்டும் என இது மூன்று மிக முக்கியமான கோரிக்கைகள். அதுபோல் இன்னும் பத்து கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டுள்ளோம்.